ஹலோ கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக பானிபூரி கிரேவிங்ஸாக இருந்துச்சு. நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறப்போ டெய்லி ஈவினிங் ஒர்க் முடிச்சுட்டு பானிபூரி சாப்பிட்றதா என்னோடய ஹேபிட்டாக இருந்துச்சு. இங்கே கனடா வந்ததுக்கப்புறம் பானிபூரியே சாப்பிடவே முடியல, ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ரிசர்ச்லாம் போட்டு ஒரு ஷாப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். அதான் இந்த சேட்டர் பாக்ஸ். நான் கனடா வந்ததுக்கப்புறம் 2-3 இடத்துல ட்ரை பண்ணேன். அந்தளவுக்கு ஃப்ளேவர் நல்லாவே இல்லை, ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. கடைசியாக இந்த ஷாப் ட்ரை பண்ணோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுது, பானிபூரிக்கு ஹிந்தியில் கோல் கப்பாவாமே, அது இப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது. சரி ஓகே, நம்ம வந்த வேலையை அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி இங்கே மொத்தம் 8 ஃப்ளேவர் கொடுத்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன்ஸ் என்னென்ன ஃப்ளேவர்னால் pomegranate, garlic flavour, sweet and spicy, sweet and salt, sweet flavour, அப்புறம் ஸ்பைசி, இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர் கொடுத்துட்டு இருந்தாங்க. மனசு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு பானிபூரி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.